அஜிதன் அவர்களின் சிறுகதை ஜஸ்டினும் நியாயத்தீர்ப்பும். வாசிப்பவர் உமா ரமேஷ் பாபு. ஃபோன் பேசிவிட்டு ஜஸ்டின் கொஞ்சம் பதட்டத்துடன் திரும்பி வருவதை அவன் கவனித்தான். என்ன மக்கா, மாமாவா? ஆமா, வர சொல்லுகாரு. என்னவோ பெரிய ஜோலியாம், வண்டி எடில. கசாயத்துக்கு அவன் சொல்லும் தோணியிலிருந்தே சங்கதி ஓரளவு புரிந்தது. பள்ளி நாட்களிலிருந்தே அவனுடன் இருப்பவன் கசாயம். ஜஸ்டினின் அப்பா மோகன்ராஜ் அவன் பாலிடெக்னிக் முதல் ஆண்டு படிக்கும் பொழுது ஒரு சாலை விபத்தில் இறந்தார். அதிகம் விசாரணை இல்லாமல் அந்த வழக்கு மூடப்பட்டது. மோகன்ராஜும் தற்போதைய ஆளுங்கட்சி கவுன்சிலராக ஜஸ்டினின் தாய்மாமன் இருதயராஜும் கட்டையன்விளை காலனியில் சின்ன சின்ன பேரங்கள், மிரட்டல்கள், கடைகளில் வசூல் என வளர்ந்தவர்கள். தந்தை இறந்தவுடன் ஜஸ்டினும் கசாயமும் சேர்ந்து தொழிலுக்கு வந்தனர். பெரும்பாலும் மாமா சொல்லும் சில்லறை வேலைகள்தான். சகாயம் என்கிற கசாயம்தான் ஜஸ்டினின் டிரைவர், கையாள் எல்லாம். அன்று மாலை முழுக்கவே ஜஸ்டின் பரபரப்பாக இருந்தான். அவன் மொத்த வாழ்க்கையும் அன்றுதான் தீர்மானிக்கப்படும் என்பது போல. கழுத்தில் தொங்கிய தங்க சிலுவையை தொட்டு தொட்டு முத்தியபடி இருந்தான். இரவு இருவருமாக சென்று மாமாவை கண்டு வந்தனர். விஷயம் இதுதான். ஒழுகுனசேரி மேலத்தெருவில் ஒரு கான்ட்ராக்டருக்கும் மாமாவுக்கும் ஏற்பட்ட தகராறில் சின்ன கைகலப்பாகிவிட்டது. அவன் எல்லார் முன்னாலும் மாமாவை கை ஓங்கிவிட்டான். வழக்கமாக கொஞ்சம் சமநிலையோடு இருக்கும் மாமா ஏனோ இதை மிகப்பெரியதாக ஆக்கிக் கொண்டிருந்தார். அவன் உயிரோடு இருக்கக்கூடாது என்று ஆரம்பித்தது பேச்சு. ஜஸ்டினும் கசாயமும் அவரை சமாதானம் சொல்லி அடக்க முயன்றனர். இப்ப நான் வெட்டு கத்தியும் கொண்டுட்டு எடு இறங்கணுமால? புடுங்கிறதுக்கால இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்? அவர் மூச்சிருக்க கத்தினார். முன் வழுக்கையில் வியர்வை துளிகள் துளித்து நின்றன. அவர் சொல்வதில் நியாயம் இருந்தது. அவனை ஒன்றும் செய்யாமல் விட முடியாது. ஜஸ்டின் சற்று உணர்ச்சிகரமாக வாக்கு கொடுத்தான். நீங்க சும்மா இருங்க மாமா, நாங்க செய்யத செய்றோம். அவன் எங்க உள்ளவன், யாரு என்னன்னு சொல்லுங்க. கசாயத்துக்கு எதற்கு இவ்வளவு நாடகம் என்று ஒன்றும் புரியவில்லை. திரும்பும் வழியில் அவன் ஜஸ்டினின் முகத்தை திரும்பி திரும்பி பார்த்தபடி வந்தான். அவனுக்கு தெரிந்த வகையில் ஜஸ்டினால் அப்படி யாரையும் அடிக்கவோ வெட்டவோ முடியாது. அவன் உருவத்தை பார்த்தே ஆட்கள் பயந்து விலகி விடுவதுதான் வழக்கம். பத்தாம் கிளாஸிலேயே மீசையும் தாடியுமாக ஆறடி உயரம் இருப்பான். அரிதாக கோபம் வந்து ஒரு அறை விட்டால் கன்னத்து எலும்புகள் நொறுங்கிவிடும். அன்றிரவு வைன் ஷாப்பு பின்புறம் ரயில்வே தண்டவாளம் அருகே ஐந்து பேராக கூடி என்ன செய்வது என்று பேசப்பட்டது. இன்ஜினியரிங் படிக்கும்போது ஜஸ்டினின் தம்பி ஸ்டெஃபின் வந்திருந்தான். அவனுக்கும் இவ்விஷயத்தில் அதீத ஆர்வம் தென்பட்டது. அவனை முடிக்கலாம்னே என்றான் படுத்தீவிரமாக. கசாயத்துக்கு எரிச்சல் வந்தது. டேய் ஸ்டெஃபின், உனக்கு பீர் முடிச்சாச்சுல்ல, கிளம்பு. உனக்கு என்னத்துக்குல இங்கே வேலை? அம்மைக்கு ஃபோன் அடிக்கவா?
அவன் இருக்கட்டும்ல, உனக்கு யாம்? நீ சொல்லு, அவனை சும்மா விடணுங்கிறியா? இல்ல இல்ல, அவன் எங்கேயாவது வசமா கிடைப்பான், வச்சு ரெண்டு சமுட்டு சமுட்டி விடுவோம். வேற என்ன செய்யணுங்க? ஜஸ்டின் ஒத்துக்கொள்ளவில்லை. இப்படி தலைக்கு மேலே ஏற விட்டுத்தான் எங்க அப்பனை கொன்னானுவ. நான் மாமாவுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். கசாயம் ஒன்றும் சொல்வதற்கில்லை. அன்றிரவே கான்ட்ராக்டரின் வீட்டை நோட்டமிட காரில் புறப்பட்டார்கள். அவர் பெயர் நல்ல பெருமாள். ஒழுகுனசேரி சதுப்பை ஒட்டிய புதிய வீடு. அதற்குச் செல்லும் சந்து குறுகலான ஆளரவம் இல்லாமல் இருந்தது. தெரு விளக்குகள் இல்லை. வீடுகளின் முன் விளக்கு மட்டும்தான். சற்று நேரத்தில் வீட்டிலிருந்து ஒரு ஆள் வெளியே வந்து வருவது தெரிந்தது. அடையாளங்கள் எல்லாம் பொருந்தின. ஜஸ்டின் பரபரப்பாக, லே எடுலே எடுலே, கத்தி வச்சிருக்கியா என்று சீட்டில் குடைந்தான். ஏம்டே எதுல கத்தி? கத்தி இல்லாம மயிருக்கா வண்டி எடுத்த? ஜஸ்டின் பல்லை கடித்தான். சும்மா பார்க்கதான்ல வந்தோம். லேய், நீ செய்த சொல்லிட்டு செய்யி பாத்துக்க, மனுஷனை வெப்பலப்படுத்தாம. சட்டை இல்லாமல் வெளியே வந்தவர் தெருவில் நிறுத்தப்பட்டிருந்த பைக்கை நிதானமாக ஸ்டாண்டை எடுத்து கேட்டை திறந்து உள்ளே உருட்டிச் சென்று நிறுத்தினார். சற்று நேரம் தெருவை பார்த்திருந்துவிட்டு கார்ஷெட் விளக்கை அணைத்துவிட்டு உள்ளே சென்றார். ஜஸ்டின் தாழ்ந்த குரலில், நைட்டு வெட்டம் வெளிச்சமா இல்லாம சேர்றது ரிஸ்க் தான் பாத்துக்க, ஆள் மாறி வெட்டி பிரச்சனை ஆயிடக்கூடாதுல்ல என்றான். கசாயம் மௌனமாக ஆமோதித்தான். ஆனால் அவர்கள் இருவருக்குமே அதுதான் நல்ல பெருமாள் என்பதில் சந்தேகம் எதுவும் இருக்கவில்லை. மறுநாள் காலை அனைத்தும் முடிவு செய்யப்பட்டது. கசாயம் காருடன் நல்ல பெருமாள் வீட்டுக்கு பின்னால் விரிந்த பெரிய சதுப்பை தாண்டி மறுகரையில் நிற்க வேண்டும். காலையில் நல்ல பெருமாள் முதல் முதலாக வெளியில் வரும்போது ஜஸ்டின் அவனை கத்தியால் தாக்கிவிட்டு சதுப்பு வழியாக வந்து காரில் ஏறிக்கொள்ள வேண்டும். கொல்வதல்ல திட்டம். திட்டத்தில் பெரிதாக குழப்பங்கள் இல்லை. ஆனால் கசாயத்துக்கு நம்பிக்கை வரவில்லை. வேற பயங்களை கூப்பிடுவாமால என்றான் தயங்கியபடி. பயராதல, பார்த்துக்கலாம் என்றான் ஜஸ்டின் அனிச்சையாக சிலுவையை தொட்டு முத்தமிட்டு கொண்டு. சரி, அப்படியென்றால் அப் கசாயம் ஜஸ்டினை தெரு முனையில் இறக்கிவிட்டு சுற்றி வந்து சதுப்பின் கரையில் வண்டியை நிறுத்தினான். சதுப்பின் பரந்த வானில் பருந்துகள் நூற்றுக்கணக்கில் சத்தமில்லாமல் வட்டமிட்டபடி இருந்தன. அலைவுறும் தென்னை மரங்களாலான மறுபுறக்கரையை தாண்டி வீடுகள் துவங்கின. கசாயத்தால் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் ஒரு வன்முறை நிகழும் என்பதை கற்பனை செய்ய முடியவில்லை. சற்று நேரத்தில் ஜஸ்டின் தூரத்தில் தோன்றினான். சிரிப்பில் அவனது கரிய முகத்தில் பற்கள் அனைத்தும் பளிச்சிட்டன. சதிப்பினிடையே ஒற்றையடி பாதை வழியாக ஆடி அசைந்து மெல்ல அடியெடுத்து வைத்து வந்து கொண்டிருந்தான். சாமி மாலை போட்டிருக்கல என்றான் அங்கிருந்தே சற்று சத்தமான. என்னல, என்ன சொல்லுக?
கசாயத்துக்கு அவன் சொல்வது சரியாக புரியவில்லை. சாமி சபரிமலைக்கு மாலை போட்டிருக்குல, எப்படி வெட்டுறது? அதனால அதனால என்ன செய்ய? சாமி சரணம்னு சொல்லிட்டு அண்ணா அந்த முக்கு கடையில டீ குடிச்சிட்டு இதா வரேன். கசாயத்தின் முகத்தில் புன்னகை படர்ந்தது. சரி ஏறு மக்கா. ஏம்பல சிரிக்கிற? ஏறுல வா. கசாயம் மேலும் சிரித்தான். அன்று மாலை அம் மாமா ஆபாசமாக போனில் அழைத்தார். என்னல சொல்லுகாம பைத்தியக்காரங்கணக்கா? இல்லை அண்ணா, அவன் சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு பாத்துக்கங்க. லே, ஒரு மாதிரி மற்ற இடத்து பேச்சு பேசக்கூடாது. நான் வேற ஆள் பார்த்துப்பேன். அவன் என்ன வெட்டுவேங்கான். அப்படியா சொன்னா? நான் பேசுறேன். அக்கா மவன்னு பார்க்க மாட்டேன் சொல்லிட்டேன். நான் பேசுகேன்னா வைங்க. கசாயம் போனை துண்டித்தான். நிலைமை மொத்தத்தில் குழப்பமாகிவிட்டிருந்தது. ஏற்கனவே ஜஸ்டின் விஷயத்தில் ஸ்டெஃபின் ஏதோ அத்துமீறி சொல்ல கத்தியும் கையுமாக அவனை நோக்கி பாய்ந்திருந்தான். அவன் மரண ஓட்டம் எடுத்து உயிர் தப்பிச் சென்றான். யார் சொல்லியும் ஜஸ்டின் கேட்பது போல தெரியவில்லை. லே, மாலை போட்டிருக்கு ஒரு சா ஒரு சாமின்னா பின்ன எந்த நம்பிக்கையில போட்டிருக்கு? அவங்க கத்தியும் கொண்டு வந்து நொட்டுறதுக்கா? எல்லாம் சில நாட்களில் சரியாகிவிடும் என்றுதான் கசாயம் எண்ணினான். ஆனால் மாமாவுக்கும் ஜஸ்டினுக்கும் இடையில் நிலைமை மேலும் மோசமாகத்தான் போனது. மாமா மறுபடியும் கிடிர்ந்து துடித்தார். ஆனால் ஜஸ்டின் கொஞ்சமும் இறங்கி வருவது போல தெரியவில்லை. அவர் வேறு சில ஆட்களிடம் பேசுவாத பேசுவதாக தெரிந்ததும் ஜஸ்டின் வண்டியும் எடுத்துக்கொண்டு தெருமுனையில் நல்ல பெருமாளுக்கு காவல் நின்றான். சாமி காலை அஞ்சரை மணிக்கு எழுந்து வெறுங்காலில் சென்று நாகராஜா கோவிலில் குளத்தில் குளித்து தொழுது வரும் வரை பின்னால் முழுநேர காவல் இருந்தது. கசாயமும் வேறு வழியில்லாமல் இணைந்து கொண்டான். வாழ்நாளில் முதல் முதலாக ஜஸ்டின் பொறுப்புடன் ஒன்று செய்வது இதுவே. அவன் செயல்களில் நிறைய மாற்றம் வந்திருப்பதை கசாயம் கண்டான். ஒரு தெய்வ பயம். கர்த்தர் பேச தொடங்கிவிட்டாரா என்று தெரியவில்லை. ஆனால் அவன் புரோட்டா கடையில் பீஃபும் சிக்கனையும் மறுத்து ஆஃப் பாயில் போதும் என்றதும் கசாயத்துக்கு சற்று அதிகப்படியாகப்பட்டது. ஐந்தாறு நாட்களில் மாமா துறையில் இருந்த ஆட்களை இறக்கினார். ஜஸ்டினும் கசாயமும் ஒழுங்கினசேரி நடுத்தெருவில் அவர்களுடன் மோதினர். இருபுறமும் காயங்கள். கடைசியில் அவர்கள் பக்கமிருந்து அழைத்து பேசிய போதுதான் தெரிந்தது, அந்த கும்பலில் டெஸ்மண்ட், ஜென்சன் என பலர் ஜஸ்டினுடன் எஸ்எல்பியில் ஒன்றாக படித்தவர்கள். அப்படி ஒவ்வொருவராக அது மாமாவுக்கு வெளியே பேசி ஒதுக்கப்பட்டது. பின்னணியில் இவ்வளவும் நடந்து கொண்டிருக்க சாமி தன் விரதத்தை பிசிறில்லாமல் மேற்கொண்டது. ஒரு வாரத்தில் கசாயம் ஒருவாறு பேசி மாமாவை பார்க்க ஜஸ்டினை அழைத்துச் சென்றான். மாமா கடும் கோபத்தில் அறுத்து கிழித்து கொண்டிருந்தார். ஜஸ்டின் அசையவில்லை. எல்லாம் கேட்டுவிட்டு இறுதியில் அமைதியாக தலையை கீழே குனிந்தபடி சொன்னான்.
மாலை போட்டிருக்கிற வரை ஒன்னும் செய்ய முடியாது. மலைக்கு போயிட்டு வரட்டு பார்த்துக்கலாம். கொண்டு போல இவனை என்று மாமா ஆற்றல் இழந்தார். அன்றிரவு கசாயமும் ஜஸ்டினும் வெளிமலையில் அவர்கள் வழக்கமாக சென்றமரும் பாதையில் அமர்ந்திருக்கும் பொழுது ஜஸ்டின் சொன்னான், அப்படி என்ன வேணும்னாலும் செய்யலான்னு இருக்கக்கூடாது மனுஷனுக்கு, கேட்டியால? ம் ம் என்றான் கசாயம். அமைதியாக மதுவை அருந்தினான். அங்கிருந்து பார்த்தால் மொத்த நாகர்கோயிலும் தெரியும். அவர்களது மொத்த வாழ்விடமும் ஒற்றை பார்வையில். வடசேரி, பஸ் ஸ்டாண்ட், மணிமேடை, புத்தேரி பாலம் எல்லாம் ஒளிப்படலமாக. அவ்வளவுதான், ஒரு கையளவு. ஜஸ்டினின் அப்பா இறந்த மறுநாள் அவர்கள் அங்கு வந்து கசாயத்துக்கு நினைவு வந்தது. பாறை மேல் படுத்தபடி இன்று இரவு முழுக்க அவன் மேல் மேலே வானத்தை நோக்கி அழுது கொண்டிருந்தான். நாற்பத்தோரு நாள் விரதம் கழித்து சுவாமி மலையேறியது. அதற்குள் மாமா அந்த விஷயத்தை முற்றிலும் மறந்துவிட்டது போல தெரிந்தது. அடுத்து ஏதோ கான்ட்ராக்ட் ஏலம் எடுப்பதிலும் அந்த பஞ்சாயத்திலும் அவர் மும்முரமாகிவிட்டிருந்தார். அதுதான் அவர் இயல்பு. ஆனால் ஜஸ்டின் பரபரப்பானான். கசாயத்துக்கு அவனது எண்ணம் என்ன என்று தெளிவாக புரியவில்லை. மூன்று நாட்களில் நல்ல பெருமாள் மலையேறிவிட்டு வீடு வந்தடைந்தான். ஜஸ்டின், லே வண்டி எடு, போய் பாப்போம் என்றான். லே என்ன செய்ய போற? எடுலே நீ, சும்மா பாக்கத்தான் என்றபடி ஜஸ்டின் காரில் ஏறி அமர்ந்தான். வண்டியை தெருமுக்கில் நிறுத்திவிட்டு காத்து நின்றனர். நல்ல பெருமாள் அன்று காலையே கோவிலில் சென்று வழிபட்டு மாலையை கழட்டிவிட்டிருந்தான். கணேசபுரம் மீன் சந்தையில் ஐநூறு ரூபாய்க்கு சாளையும் அயிலையும் வாங்கிக்கிட்டு பைக் ஓட்டிக்கொண்டு சாமி ஆசாமியா ஆசாமியாக வந்து கொண்டிருந்தது. ஜஸ்டின் இறங்கி சென்று அவன் வீட்டருகில் நின்றான். கசாயம் காரில் இருந்தபடி நிலை கொள்ளாமல் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தான். நல்ல பெருமாள் வீட்டருகே வண்டியை விட்டுவிட்டு இறங்க ஜஸ்டின் அருகில் சென்றான். சிரித்தபடி அவன் தோளில் கை வைத்து, அண்ணே நல்லா இருக்கீங்களா? ராஜண்ணன் எங்க மாமாதான் என்றான். நல்ல பெருமாள் சட்டென்று அவன் கையை உதறி, உனக்கு என்னல இங்க ஜோலி புண்டா மோனே என்றான் எகிரியபடி. சும்மா பேசதான் வந்தம்ன. ஜஸ்டின் அவரை அணைப்பது போல ஒரு கையை நீட்டினான். புண்டா மோனே என்று நல்ல பெருமாள் அடிக்க வந்த அக்கணம் ஜஸ்டின் சற்றென்று ஆத்திரம் பொங்க கத்தியை உருவி அவன் இடுப்புக்கு கீழே சொருகினான். கசாயம் பதறி வண்டியை எடுப்பதற்குள் ஜஸ்டின் மறுபுறம் சதுப்பை நோக்கி ஓடி மறைந்தான். எல்லாம் சில நொடிகளுக்குள் நடந்து முடிந்தது. மறுதினம் தினத்தந்தியில் செய்தி இடம்பெற்றது. ஒழுகுனசேரி கான்ட்ராக்டர் கத்தியால் தாக்கு. வழக்கு பதிந்து விசாரிக்கப்பட்டாலும் ஜஸ்டினை போலீஸ் கண்டுபிடிக்க முடியவில்லை. நல்ல பெருமாள் ஒரு மாதம் ஆஸ்பத்திரியில் இருந்துவிட்டு குணமாகி வீடு திரும்பினான்.
கசாயம் மாமா இருவரின் மீது விசாரணை நடந்து பலமுறை கோர்ட்டுக்கு சென்று வரவேண்டியிருந்தது. வழக்கம் போல போதிய நிரூபணம் இல்லாமல் அவர்கள் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். கசாயம் அதன்பின் மாமாவுக்காக வேலை செய்யவில்லை. ஜஸ்டினை பற்றி அங்குமிங்குமாக தகவல்கள் கேள்விப்பட்டாலும் யாருக்கும் உறுதியாக தெரியவில்லை. சிலர் அவன் மும்பையில் இருப்பதாக சொன்னார்கள். சிலர் அவன் இறந்துவிட்டதாக. நெடுநாட்கள் கழித்து, பல்லாயிரம் பல லட்சம் ஆண்டுகள் கழித்து உலகின் கடைசி நாளும் வந்து சேர்ந்தது. அன்று நியாய தீர்ப்பு. விண்ணுலகில் கோலாகலங்களும் கீழே நரகத்தில் அதற்கான கொண்டாட்டங்களும் தொடங்கின. விண்ணுலக தூதுவரான கேப்ரியல் சாரம் உடுத்து நின்ற ஜஸ்டினை பரலோகத்துக்கு அழைத்து வந்தார். அவன் கண்கள் திகைப்பில் விரிந்திருந்தன. விண்ணாளும் அரசர் இயேசுராஜா பொற்கிரீடத்துடன் தனது மாபெரும் பொன்னிருக்கையில் வந்தமர்ந்தார். யாருட இந்த நேரத்துல? நீங்களே பார்த்து முடிச்சு விட வேண்டியதுதானட என்றார் சற்று செழிப்புடன். இவனுக்கு காரியம் கொஞ்சம் குழப்பமாக்கும் ராசாவே. பையன் நல்ல பையதான், ஆனா செஞ்சிருக்கக்கூடிய காரியம் அவ்வளவும் வேண்டாத வேலை பார்த்துக்குங்க என்றார் கேப்ரியல் பணிவுடன் முன்னோக்கி வளைந்து. இயேசுராஜா அசிரத்தையாக மேலும் கீழும் பார்த்துவிட்டு, என்ன பேருலே என்றார். ஜஸ்டினு. ஐயோ, பேரை வைக்கிறானா பே வைக்கிறானுவ பாரு என்றே செரிச்சலடைந்து கேப்ரியலிடம், லே, நான் இன்னைக்கு நல்ல மூட்ல இருக்கேன் பாத்துக்க. இவன் ஏதாவது மனசறிஞ்சு நல்லது செஞ்சிருக்கானா சொல்ல சொல்லு, உள்ளுக்குள்ள விட்டுறலாம். சும்மா இந்த வாழைப்பழம் கொடுத்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது. கேப்ரியல் தன் தோளிலிருந்து முளைத்த மாபெரும் சிறகால் ஜஸ்டினின் விலாவில் நிமிண்டி தாழ்ந்த குரலில், என்னவாம் இருக்கும்னா சொல்லுலே, விட்டுவிடுவாரு என்றான். ஜஸ்டின் குரல் லேசாக இடறத் தயங்கியபடி நடந்தவற்றை சொன்னான். பொறவு? இயேசுராஜா ஆர்வமாக இருக்கையின் முன்னோக்கி நகர்ந்தார். பொறவு மாலைய கழற்ற பிறகு வெட்டி போட்டேன். கொடுத்த வாக்கு இருக்குல்ல? இயேசுராஜா வெப்ளாரத்தில் தலையில் கை வைத்தார். கொண்டுட்டு போங்கடே என்றார் பரிதாபமாக. ஆளு சாவல ஏசப்பா, பொறவு நான் ஜஸ்டின் பதட்டத்துடன் சொல்ல முயன்றான். கேப்ரியல் அவனை பின்னாலிருந்து தள்ளி, வா போயிருவோம், கோபம் வந்தா அவர் அப்பா மாதிரி கடந்து வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாரு. இருவரும் திரும்பி செல்கையில் பின்னாலிருந்து ஒரு கனைப்பு வந்தது. தேவகுமாரன் ஜஸ்டினை நிமிர்ந்து பார்த்து பெருமூச்சு விட்டான். லே, இங்க வா. ஜஸ்டின் தயங்கி அருகில் செல்ல இயேசுராஜா பொன்னிருக்கையில் இருந்து எழுந்தார். மிக அருகில் வந்து அவன் முகத்தை உற்று பார்த்தார். அவர் ஒளிமுகத்தைக் கண்ட ஜஸ்டினின் கண்கள் கண்ணீருடன் துளித்திருந்தன. சில கணங்கள் அவனை முறைத்துவிட்டு அவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டார். ஜஸ்டின் அதிர்ச்சியில் திகைத்து நின்றான். திருக்காயம் கொண்டு தழும்பேறிய தன் பொன்கரத்தால் சொர்க்கவாசலை சுட்டி, போலே உள்ள அழுகாம்பாரு என்றார். மகத்தான ஒளியுடன் பேரிசையும் எக்காளமுமாக சொர்க்கவாசல் திறந்தது.
சிறுவனைப்போல் கன்னத்தைக் கையால் பற்றியபடி தேம்பி அழுத ஜஸ்டினை கேப்ரியல் உள்ளே அழைத்துச் சென்றார். விண்ணாளும் அரசன் மீண்டும் தன் பொன்னிருக்கையில் வந்தமர்ந்தார். அவரது இன்முகத்தில் தந்தைமையின் கனிந்த புன்னகை ஒன்று மெல்லத் தோன்றியது. ஜஸ்டினும் நியாயத்தீர்ப்பும் முற்றும்.